கள்ள குடிகொண்ட கருணாநிதி வாழ்க, கள்ள குடிகொண்ட கருணாநிதி வாழ்க. தமிழ் தம்பி தங்கைகளை கள்ளை குடிக்கச் சொல்லும் நாம் திருடர் சீமான் ஒழிக, நாம் திருடர் சீமான் ஒழிக. சாதி வெறிபிடித்த சாட்டை துரைமுருகன் சாவுக, சீரழிக. இந்த நாம் திருடன் சீமான் சொல்லுகிறான், விக்கிரவாண்டி தேர்தலில் கடை விரித்தேன், வியாபாரம் சரியாக போகலை. இந்த திமுக காரங்க எல்லாம் காசை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டாங்க. நான் திராவிடம் ஒழியணும்னு சொல்லிட்டு பிஜேபி கிட்ட இருந்து வாங்கின கோடிகளையும், கருணாநிதி ஒழிகன்னு சொல்வதற்காக அண்ணா திமுகவிட இருந்து வாங்கின கோடிகளையும் கொடைக்கானல் போன்ற மலைப்பகுதியில் இடத்த வாங்கி என்னுடைய பொண்டாட்டி பேரில் எழுதிட்டேன். இப்போ கையில் காசு ஒன்றும் இல்லை, நான் ஓட்டுக்கும் காசு தர முடியல. எளிய மகன், மான தமிழ் மகன். இந்த எளிய மகனுடைய 50 லட்ச ரூபா இசு காரு பஞ்சர் ஆயிடுச்சு. அந்த பஞ்சர் ஓட்ட கூட காசு இல்லை. அதனால் நீங்கள் எல்லாம் திரள் நிதி கொடுக்கணும், தாராளமாக திரள் நிதி வழங்கணும். தம்பி தங்கைகளுக்கு உணவு இல்லை, உறங்க இடம் இல்லை. தம்பி தங்கைகள் கொண்டு வந்திருக்கிற லட்சக்கணக்கான மதிப்புள்ள கார்களுக்கு எரிபொருள் நிரப்ப என்கிட்ட இப்பெல்லாம் காசு இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தலில் கடையை பெருசாக போடணும், பெரிய வியாபாரத்தை பார்க்கணும். அதனால் நீங்கள் எல்லாம் திரள் நிதியை வந்து தாராளமாக கொடுங்க அப்படின்னு உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். இந்த நிலத்தையும் இந்த வளத்தையும் நாம் பாதுகாக்கணும்னு சொன்னது அது எனக்கே எதிராக மாறி போயிடுச்சு. முதல்ல அந்த நிலத்தை ஓங்கட்டுறதை தாண்டா காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களெல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி தமிழர்கள் நான் சொல்கிறதெல்லாம் கேட்டாங்க. இப்போ இருக்கிற தமிழர்கள் நான் சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் சொல்கிறத மதிக்க கூட மாட்டேங்கிறாங்க. நான் சொல்கிறது பொய், நான் பேசுகிறதெல்லாம் தப்பு தப்பாக பேசுகிறேன், பொய்யாக பேசுகிறேன் அப்படின்ட்டு தமிழர்கள் வந்து முடிவுக்கு வந்துட்டாங்க. தம்பி தங்கைகளும் இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ளார என்னை விட்டு.